ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் எடுத்தோன்னா அதில் சுருக்கம் இல்லாமல் எல்லாமே தெளிவாக கரெக்ட் பண்ணிக்கணும். சுருக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு தெளிவான அளவு கிடைக்காது. இப்போ டேப்பில் நீங்கள் அளந்து பார்க்குறீங்க. பேக் அளவு கரெக்டான அளவு துல்லியமாக நீங்கள் எடுக்கணும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறீங்க, நேர் பண்ணிக்கணும், சைடு எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ரெண்டரை, பின்னாடி அளவு இருபத்தி ரெண்டரை வருது. அப்போ ஃப்ரண்ட்டில் என்ன அளவில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த துணியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தெளிவாக நீங்கள் வச்சு பார்க்குறப்ப பின்னாடி அளவு இருபத்தி ரெண்டரைல பாதி பதினொன்றரை. அப்போ எவ்வளோ நமக்கு இருக்கணும் அப்படின்னா பத்தரை இருக்கணும். எப்படி பத்தரை அப்படின்னா, இங்கே ஒரு அரை இன்ச்சு நமக்கு போயிடுது, இங்கே ஒரு கால் இன்ச்சு போயிடுது. அப்போ முக்கால் இன்ச்சு கம்மியாக வரணும். இப்போ பதினொன்னே கால் அன்றது இருபத்தி ரெண்டரைல பாதி பதினொன்னே கால். இப்போ இந்த பதினொன்னே கால்லேருந்து முக்கால் இன்ச்சு நம்ம கழிச்சிடுறோம். இந்த முக்கால் இன்ச்சு கழிச்சா பத்தரை இருக்கணும், இல்லை ஒன்பதரை இருக்கு. அப்ப பேக் அளவை விட ஃப்ரண்ட் அளவு ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கு.